செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். கரங்களை தட்டி நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மையை போற்ற வந்தோம். உம்மை Say one more time. நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூ கை தட்டி சொல்லுங்க. துதி பலிகள் செலுத்திய நாங்கள் கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதி. உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் தெரிந்தெடு. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி. Say one more time. உடன்படிக்கை உந்தனின் பிள்ளையாய் தெரிந்தெடுத்தீ. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி விட்டு கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்தவன். நம்மை மறவா, நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க. உங்க சத்தம் கர்த்தர் செய்த நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி. வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தீ. பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி. வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே, ஆமென், பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தி. கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோ, நம்மை மறவா எண்ணிய துதிக்க வந்தோ. கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோ, நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோ. தேவைகள் நெருக்கி நின்ற போது அற்புதமாக கண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்து தேவைகள் நெருக்கி ஆமென் அற்புதமாக பெருக வைத்து கண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்து கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்தவ நம்மை மறவா, நம்மை மறவா எண்ணிய துதிக்க வந்தோ. கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோ, நம்மை மறவா எண்ணிய துதிக்க வந்தோம், எண்ணியே துதிக்க வந்தோ. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துவோமா? ஆமென். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். அவர் பொய் சொல்வதற்கு மனுஷன் அல்ல. இந்த ஆண்டில் லேவியராகமம் இருபத்தி ஆறு ஒன்பதின் படி தேவன் நம்மேல் கண்ணோக்கமாக இருப்பாராக. அவருடைய கண், ரோமன் கத்தோலிக்க வேதத்துல அவருடைய அந்த கண் பார்வை, அந்த கண் சாய்வு உங்கள் மேல் இருக்கும். அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து. அருமையான அம்மா ஒரு சாட்சி சொன்னாங்க, முன்னாலெல்லாம் யாருமே என்னை பார்க்க மாட்டாங்க, யாருமே என்னை கூப்பிட மாட்டாங்க, ஆனா இப்ப எல்லாரும் என்னை கூப்பிடுறாங்க. இந்த ஆண்டுல ஆண்டவர் உங்களுக்கு அதைத்தான் வாக்கு பண்ணுகிறார். ஒருவரும் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிராத போது கர்த்தர் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருப்பாராக. வாலிப சகோதரனே, வாலிப சகோதரியே, தேவனுடைய விசேஷித்த கண்ணோக்கம் உங்கள் மேல் உண்டாகும். ஆண்டவருடைய விசேஷித்த கண் பார்வை உங்கள் மேல் உண்டாகும். அவர் பார்க்கிறதுனால், அவர் பார்க்கிறதுனால் நாம் பலுகுவோம்.
ஆமென் சொல்லுவோமா? நாம் பெருகுவோம், குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம். இது கரையில்லாத தேவனுடைய பரிசுத்த வாக்கு. அவர்களோடு என் உடன்படிக்கையை.